அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருக்கிறாரால் எங்கள் கதை பொருத்தம். அமைதியாக இருக்கிறாரால் எங்கள் கதை பொருத்தம். என் தாய்மாரே தந்தை மாறே, என் தாய்மாரே தந்தை மாறே, உங்களுக்கும் வணக்கம், தங்களுக்கும் வணக்கம். தரணியிலே புகழ் படைத்த தலைவருக்கும் வணக்கம். தரணியிலே புகழ் படைத்த எங்கள் தலைவருக்கும் வணக்கம். ஐயா, எத்தனையோ பேர்கள் வந்து, எத்தனையோ பேர்கள் வந்து ஆடியிருப்பாராட்டம், ஆடியிருப்பாராட்டம். அவர்களுக்கும் எங்களுக்கும் அன்பு நீங்கள் காட்டும்.
ரெண்டு பேரும்
அவர்களுக்கும் எங்களுக்கும்
12:30க்கு வந்து
வர மகளே, வாங்க வாங்க.
ஆ வா வா வருமா. ஆ
நலமா இருக்கோ, நல்லா இருக்கோ, சுகமா இருக்கோ, நல்லா இருக்கோ, நல்லா இருக்கோ.
ஆ தேவாருக்கோ அங்கே இருக்கோ அப்படி இருக்கோ இப்படி இருக்கோ. ஆ
சரி, சமயம் பார்த்தால் எப்படி தோணுகிறது?
பார்த்தேம்மா தெய்வம் ராஜ்யம் வந்த சபை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
தெய்வங்களாட்சி ஒரு சவுண்டாக கட்டளை கணவார்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் அவனுக்கு சவுண்டமாக நான் பாட்டு பாட சமயம் எனக்கு கவனித்து பார்த்தால் நோக்கு யார் தெரியுது?
ஆ ஆ ஒன்றும் புரியலையேம்மா, தெரிஞ்சாதான் தெரியும்.
சொன்னா தெரியும்.
ஆமா.
நான் காலங்கள் கண்டு நேரா போருள் வரைக்கும் காலங்கள் கண்டு நேரா போருள் வரைக்கும் நான் நேரா போருள் வரைக்கும் கண்டித்தேவ தாசி வந்து தேடி கண்டாங்க. கண்டித்தேவ தாசி வந்து அடிபாடு தாசி, அடிபாடு தேவடியா, அடிபாடு குட்டக்காத்து அப்படி சொல்றாங்களா?
அது தேவையா? ஆ ஆ ஆ உனக்குதானா?
அந்த அந்த பேர் யாருக்கு? எங்களுக்கு தான்.
அது போய் தேவையா?
தாசிடா ஏய் ஏய் தாசிடா தாசி.
அது போய் குட்டி ஆச்சு. ஆ ஆ ஆமா.
டேய், எங்க ஜாதி பழக்கம் என்ன தெரியுமா?
என்ன?
நான் எங்க ஜாதி பழக்கம், நான் தாசினாக்கா தாசினாக்கா கொஞ்சம் மாதிரி ஆம்பளை
ஆ ஆ தேவையா? அப்போ இந்த மாதிரி ஆம்பளையா இருந்தா 150 கொடுத்துட்டு லவ் பண்ணுவான்.
ஆமா ஆமா, லவ் பண்ணுவேன். எனக்கு என்ன லவ் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ
நான் எப்பேற்பட்ட ஆளு? நான் ஆசை காட்டி மோசம் செய்யும்.
நான் ஆசை காட்டி மோசம் செய்யும் தாசி குலம் என்று சொல்வார். என்ன தாசி குலம் என்று சொல்வார். அறியவே சொல்ல தெரியவே அறியவே.
இப்பதான் புரியுது.
ஆசை காட்டி மோசம் செய்யும்படியான நாங்கள் கடிகர குலத்திலே பிறந்த தாசி.
ஆஹா ஆ அதான் பார்க்கும்போது தெரியல தாசின்னு.
நான் ஆளே பயப்படாத.
ஆ ஆ ஆ
என்ன ஆளை பாரு எப்படி நீ ஒரு பக்கம் இருக்கிறியா, இன்னொரு ஆளை கூப்பிடு. அந்த பக்கம் நின்று அந்த லைட்டு பார்த்து ஓட்டுறேன், அந்த லைட்டு பார்த்து ஓட்டுறேன் ஓட்டி போய்.
இப்படி வாயா வாடா போ போ. வந்தா வந்தா ஒரு கழிச்சுட்டான்.
ஏய்ப்பா, நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஆ
என் கண்ணை காட்டி காசு வாங்கும். கடமார், நான் கண்ணை காட்டி காசு வாங்கும் கடிகார் குலம் தாதி என்பார். கடிகார் குலம் தாதி என்பார். காணவே சொல்ல தோணவே. ஒருத்தரை பார்த்து பாபா வாயால் கூப்பிடுறதுல, கையை காட்டி கூப்பிடுறதுல, நீ வீதியில போயினே இருப்ப.
ஆ
நான் என்ன செய்வேன்?
ஆ
அப்படியே என்ன திரும்பி பார்த்தீங்கன்னா டபக்குன்னு கண்ணை வச்சிருவேன்.
வேலை முடிஞ்சு போச்சு.
கண்ணை காட்டி காசு வாங்க முடியாத அடியார் குலத்திலே பிறந்தவள்.
ஆமா
அது மட்டுமா, எங்க ஜாதி பழக்கம் என்ன?
சரி.
எனக்கு அண்ணன் நம்பி யாராலும் அதற்கு முறைகள் இல்லை. அண்ணன் நம்பி யாராலும்
பொம்பளைனா தான் போவாங்க, அவங்க கூட போயிட்டு வேலை கழிச்சு நினச்சி கிளம்புவாங்க எல்லாம்.
அதற்கு முறைகள்.
அவங்களாம் எங்கே போவோம், நம்மளாம் எப்படி போவோம்? அவங்க வேலை செய்து கிளம்புறாங்க.
அண்ணன் வருவான், அப்பனும் வருவான், அவன் மாமனும் வருவான், அவன் போன படு அவன் மாமனும் வருவான்.
ஆ வருவா தம்பி வருவா. ஆஹா
எவனா இருந்தாலும் எனக்கு முறை கிடையாது.
எவனா இருந்தாலும் வருவான். ஆஹா
அது என்னது?
சரி.
அதனால எனக்கு ஒரே ஒரு வேலை செய்தியா, என் ஜாதி பழக்கத்துக்கு சரியா?
ஆ என்ன செய்ய? நான் செய்கிறேன். சம்பளம் கொடுப்பியா?
என்ன சம்பளம் கேப்ப?
ஆ ஆ எங்கேயா மாத கணக்கில் கொடுத்தா போதும்.
நீ என்ன கேப்ப கேளு கேளு, என்ன கேப்ப? மாசம் எவ்வளோ கொடுப்ப?
ஆ மாதம் 50,000 ரூபா கொடுத்தா போதும்.
எனக்கு என்ன வேலை செய்யணும்?
ஆ
யாரா இருந்தாலும் இட்டாந்து என் வீட்டை விட்டுட்டு வாய்ப்புள்ள கரை சாதிச்சுட்டு வெளியே இருக்கணும்.
நீ வெளியே நிற்கணும், உள்ளே எட்டிட்டு பார்க்கக்கூடாது.
ஆமா, அது பேர் என்ன?
ஆ
மாமா டாப்பரே. மாமா டாப்பரே, என்னை நம்பிய பேர்கள் எல்லாம் வெற்றி டாப்பரே. என்னை நம்பிய பேர்கள் எல்லாம். ஏய், நீ டாப்பர் வேலை செய்யணும்.
ஆ ஓ ஆ ஆ ஆ பொண்ணுக்குது.
டாப்பர் வேலை என்ன? இந்த உட்காந்துக்கிறான் பாரு, யாராவது ஒருத்தர் போய் மாமா என் வீட்டில் அருமையான பொண்ணுக்குது வா அப்படின்னு போய் அவன் காலில் விழுந்து அவனுக்கு தேவை விழுவோம்.
ஆ ஆ காலையில் ஊட்டி கும்பிட்டுட்டு சம்பளம் இல்லையா இருக்குமா?
அது இல்ல, அப்படியே இட்டு வந்து நீ என்ன செய்யணும்?
ஆ சரி. ஆ ஆ ஆ
என்னை கூட்டி கொடுக்கும் மாமா, கும்பா கொடுக்கும் மாமா, என்னை கூட்டி கொடுக்கும் மாமா, கும்பா கொடுக்கும் மாமா, கூட்டி கொடுக்கும் மாமா, கும்பா கொடுக்கும் மாமா. என்னை கூட்டி கொடுத்தா மட்டும் போருமா?
ஆ ஆ
நீ என்ன வேலை செய்யலாம்? ஐயா தஞ்சாவூர் தரக்கும் மாமா, எனக்கு தரப்பொடி கொடுக்கும் மாமா. ஐயா தஞ்சாவூர் தரக்கும் மாமா, தரப்பொடி கொடுக்கும் மாமா. கூட்டி கொடுத்தா மட்டும் போருமா?
ஆ ஆ சரி, ஐயா செய்ய.
நாடா தலை பிடிக்கணும். யாரு? சரி, தலை பிடிக்கிறது ஒரு பக்கம் விட்டுலாம்.
ஆ ஆ
நீ என்ன செய்யணும்? ஆசையாகட்டும் அவங்க செத்து சேரணும்னா நீ என்ன செய்யணும்?
ஆ ஆ
எனக்கு மஞ்சள் ஆளை இழைக்கும் மாமா, மாயக்கும் புது மாமா, எனக்கு மஞ்சள் ஆளை இழைக்கும் மாமா, மாயக்கும் புது மாமா, மாயக்கும் புது மாமா. மஞ்சள் ஆயிடுச்சு, என் முகத்துக்கு இருந்து என் உடம்பு பூரா பூசுரும்.
ஆ நானே பூசணுமா?
ஆமா,
இப்போ வாரம்னா அவன் போயிருக்கிறான். சரி விடு, நான் பார்த்துட்டு போடு. ஐயா பார்த்துட்டு போடு.
கல்யாணத்தை நீயே பாத்துக்கிறியா?
ஆ பார்த்துக்கிறேன்.
பூரா வேற நீயே பாத்துக்கிற. சரி, பரவாயில்ல.
எங்கே போகணும்?
அப்படின்னா வா, நம்ம போறோம்.
ஆ ஆ ஆ சென்று நாட்டியமானு.
தினம் தினம் எனக்கு என்ன வேலை? விஸ்வநாதர் ஆலயம் சென்று அங்கே சென்று நாட்டியம் போடக்கூடிய பழக்கம் போடலாமா?
ஆ கிளம்பு.
வா போலாம்.
ஏய் புல்புல் தாரா.
ஏய், நீ விட்டு பாத்துக்கிறியா?
யாரா?
ஐயா என் பேர் தான் புல்புல் தாரா.
ஏதோ ஒரு தாரா. ஆ வாசி வாசி நாட்டிட்டு புடி
புல்புல் தாரா.
புடி நாட்டியம் போடு.
ஆமா, அவர் புல்புல் தாரா.
என் பேரு புல்புல் தாரா.
தேவா தேவா தாயோ மனோகரா, தேவா தாயோ மனோகரா, பாபா பாபா பள்ளி மாறாளா, பாபா பாபா பள்ளி மாறாளா,
அதில் பிரைட்னஸ் ஏற்றலாம், எதுவும் மாறாது.
பள்ளி மாறாளா பரதரவாரா, பள்ளி மாறாளா பரதரவாரா. தேவா தேவா தாயோ மனோகரா.
அம்மா நல்லா பிடிச்சிட்டு அம்மா என்ன கையெல்லாம் அசதி வர மாட்டேங்குது.
நாட்டி முடிஞ்சுதா? போலாமா வீட்டுக்கு?
ஆ கிளம்பு போ.
வீட்டுக்கு வீட்டுக்கு போலாமா? முடிஞ்சது, வா போலாம்.
ஆ
தாதாம் தைதக்க.
ஐயா, காசி மாநகரம் சென்றேன். வீதி வீதியாக சென்று யாசகம் எடுத்தேன் என் மன்னவருடைய பசியை போக்குவதற்கு.
ஆ ஆ ஆ
யாசகம் பெற்று விட்டோம். ஆனா என் மன்னவருடைய உடல் வியாதிக்கு வீதியில கிடக்க வைத்து விட்டு வந்தா ஈயரும்பு தொந்தரவு செய்யும் என்று சொல்லி காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தின் சபா மண்டபத்திலே அவரை உறங்கச் செய்து விட்டு வந்தேன்.
ஆ ஆமா
அவரை ஈயரும்பு தீண்டி உடலை வேதனைப்படுவதற்குள்ளாக சென்று எழுப்பி அவர் கேட்ட பொருளை வாங்கி கொடுத்தரலாம்.
ஆஹா ஆமாம் ஆமாம் போ. அவன் காற்றோட்டமாக தான் கிடக்குறான்.
மன்னவா, எழுந்து வாருங்கள். நீங்க கேட்டதை வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிடுங்க. சொல்லுங்கள் சுவாமி.
எனக்கு அண்ணன் காலை
ஆண்டவா, சரிங்க.
எனக்கு சோறு வாங்க
சாதம் வேண்டும் என்றீர், சாதம் கொடுத்தேன்.
பணமழை வேணும் கண்டா மணமழை மணிஞ்ச வந்தேன்.
பணம் பழம் வேண்டும் என்றீர்கள், அதையும் பறித்து கொடுத்தேன்.
பண்ணங்க மூக்க வேணும் கண்டா அதையும் கொடுத்தேன்.
அதையும் தான் வாங்கி வந்து கொடுத்திருக்கிறேன்.
ஆனா இப்ப வேற கலை வந்து விட்டது.
மறுபடியும் ஒரு கலையா?
ஆமா, அது புதிதான கலை, இதுவரைக்கும் எனக்கு தோணாத ஒரு கலை.
அது என்ன கலை? அதுதான் என்ன கலை?
ஒரு பெண்ணால் காலை வந்தாடி.
சொல்லுங்கள்.
இப்ப எனக்கு முன்னாடி ஆசை வந்து போச்சு.
யாரா?
பெண்ணின் மீது ஆசையா?
காம காமம்.
காமன் கணை வந்து விட்டதா?
ஆமா,
ஏய், உலகத்துல பெரியவங்க சொல்ற, உலகத்திலே பெரியவர் வாக்கு பொய்த்து போய்விடாது.
ஆ ஆ ஆ
அது என்ன காரணம் தெரியுமா? காசி
எப்பவுமே சரி, பெரியவாறு வாங்க புரிஞ்சு வைக்காது.
ஆ இல்லை.
பொய்யா போகாது.
ஆ
பெரியவங்க தான் சொல்லுவாங்க, காசிக்கு சென்றால் கருமம் தொலையும் என்பார்கள்.
ஆமா.
கானகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய போது கல்யாணம் செய்து அழைத்து வந்த அன்று காமன் சுகமே எனக்கு கிடையாது, உனக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன மனுஷன் காசியில அடி வச்ச உடனே பொம்பளை மேல ஆசை வந்துடுச்சுன்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா
ஆனாலும்
அப்போ அந்த கடவுள் இறைவன் காசி விஸ்வநாதர் தான் கண் திறந்து பார்த்திருக்கின்றார்.
ஆமா.
அதனால உங்களுக்கு இப்போ காமன் சுகம்தானே வேணும்,
ஆ
ஆமா,
இது ஆலயம், இந்த இடத்தை விட்டு எங்காகிலும் மறைவாக சென்று உனக்கு அந்த வேதனையை நான் தீர்த்து விடுகிறேன், வாருங்கள்.
யாரு போனா வாங்குனியா?
என் கூட தான், நான் தானே கட்டின பொண்டாட்டி.
ஆ ஆ எங்க வாந்தி எடுக்கிற?
ஏன்னா இந்த அயமான பொண்ணுக்கு இவங்க மட்டும் வாங்க சிரிக்க மாட்டாங்க.
ஆ ஆஹா ஆமா.
ஏன் மூஞ்சி மாறு, அவன் மூஞ்சி மாறு, எப்படி இருக்குது?
ஆ ஐயோ ரவிச்சந்திர மாதிரி இருக்குது உன் மூஞ்சி.
எங்க அழகா இருந்தாலும் இல்லைனாலும் இந்த சுகத்தை உனக்கு நானும் எனக்கு நீயும் தான் கொடுக்க முடியும்.
உனக்கு தான் பிடிக்கலையே என்ன?
எங்க பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் என் கூட தாங்க படுத்து ஆசையை தீர்த்துக்கலாம்.
ஏய் ஒரு நகத்தியமான வார்த்தை.
ஆமா.
சொல்லுங்க.
நானா ஒரு பொண்ணு பாத்துக்கிறேன்.
என்னையற்று இன்னொரு பெண்ணா?
ஆ
அது யாரு?
நீ இந்த கோயில உட்கார வச்சு போனியா?
ஆமா ஆமா,
இந்த கோயில நான் உட்காந்துருந்தோம் சாய் சாய்பா மண்டத்துல
சபா மண்டபத்துல உட்கார்ந்து இருந்தீங்க.
என் பேச்சுக்கு மறு பேச்சு பேச்சுனா பட்டாக்கு பட்டாக்குன்னு
சரி சொல்லுங்க.
ஆமா ஆ
உட்கார வைக்க போனியா?
ஆமா,
இங்க ஒரு பொண்ணு வந்து நான் பாடுச்சு.
பெண் வந்து நாட்டியம் ஆடினாளா?
ஆமா,
ஆ
அந்த பெண் யாரு?
அவன் தான் கங்கா தாசியா.
யாரு?
கங்கா தாசியா.
மூடுங்க வாயே. எல்லா வேத நெறிகளையும் அறிந்த ஒரு நீங்கள் தவபக்கம் உள்ளவர், நீங்க தவ பலன் மிக்கவர்.
பின்ன ஆ
நீங்க மௌக்கல்ய மகாமுனிவர்னா இருக்கும்படியான ரிஷி கூட்டங்கள் எல்லாம் உன்னை வணங்குவார்கள்.
ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு ஆள் கண்ணி கழியாத கற்பு வாய்ந்த உன் மனைவி நான் இருக்கும் போது மாற்று பெண்ணிடத்தில் சேருவது என்பதே குற்றம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதுவும் கேவலம் பணத்திற்காக உடலை விற்கக்கூடிய தாசியரிடத்திலே சேர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இது நியாயமா உங்களுக்கு?
அந்த கன்னிகாமத்துல என்னடி சொன்ன?
புடிச்சிட்டாண்டா கன்னிகாமத்தார பிடிச்சா நீங்க.
உன் வார்த்தையை தட்டுவதில்லை என்றேன்.
எனக்கு இப்ப அந்த தாசி வேணும்.
ஏங்க நான் எப்படிங்க போய் இதெல்லாம் ஏற்பாடு செய்ய முடியும்?
நீ ரெடி பண்ணி கொடுத்தா நீ பத்தினி.
ஏங்க நான் இருக்கிறேன் வாங்க.
ஒன்னுதான் கர்மாங்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்னுதான் பிடிக்கலையா நீ?
சரி, இப்ப நான் அதற்கு என்னதான் செய்ய முடியும்?
எனக்கு அந்த ஆசை வேணும்.
அதனால
என்ன பண்ணி ஏழு பண்ணி தெரியாது. அவ கூட நான் படுக்கணும்.
கேவலம் பணத்திற்காக உடலை விற்கக்கூடியவரிடத்திலே சென்று நான் சம்மதம் பெற்று வருவதா?
ஆ
நீ தாசியா இருக்கலாம், உன் குடும்பம் தாசி குடும்பமா இருக்கலாம், அவ பத்தினி.
ஆ
சரி, அப்படின்னா நீங்க இந்த ஆலயத்தின் சபா மண்டபத்திலே அமர்ந்திருங்கள். நான் தாசி கையில காலில் விழுந்தாகிலும் எப்படியாவது சம்மதம் வாங்கிட்டு வர்றேன்.
ஆ
என்ன மயிறு மை கையில காலில் வாங்கி போறேன்.
ஆ
ஆமா.
நேனா போ, கதவை தட்டி கதவை தட்டு பாப்பான்.
ஆ ஆ ஆ
எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு வாட படுக்கூடாது.
ஆ
கேட்கலாம்.
ஆ
உங்க உடல் நலம் நல்லா இருந்திருந்தா நான் கேட்கலாம்.
ஆமா.
இந்த மாதிரி வியாதி படைத்தவரோடு பணத்திற்கு உடலை விற்கக்கூடிய தாசி கூட இணங்குவதற்கு அஞ்சுவாள்.
அப்ப என் உடலுக்கு என்ன?
ஆ அது சூப்பராக இருக்கிற நீ.
என் உடலுக்கு என்ன? சரி
சரி உட்காருங்க, நான் எப்படியாவது சம்மதம் வாங்கிட்டு வந்துடுறேன். உட்காருங்க, வாங்கிட்டு வரேங்க.
உக்காய் வாங்கி போனியா?
ஏ போடா வாங்கிட்டு வரோம்.
ஓடி பண்ண ரெண்டு போடு.
கோயிலே உட்காருங்க.
ஐயா.
ஓ, என் நிலையை பார்த்தீர்களா?
நித்திரையாகிறாளே நித்திரையாகிறாளே இவள் நித்திரையாகிறாளே.
பச்சை பையனை மீது சுண்டு காதிபா தூண்டு கவரி.
ஐயா, என் நிலையை பார்த்தீர்களா?
ஆஹா.
இன்னும் கன்னித்தன்மையே கழியாத கல்யாணமான ஒரு பெண்ணா வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா.
என்னை மறந்து தாசியை சேர வேண்டும் என்று சொல்கிறார்.
ஆஹா.
ஆனா தாசி இடத்துல போனா அவள் என்ன சொல்வாளோ தெரியவில்லை.
ஆஹா.
அதனால எப்படியாகிலும் சம்மதம் பெற்றுவிட வேண்டும்.
ஆ. ஆமா.
போகலாமா?
ஆ.
அவள் என்ன சொல்வாளோ தாசி, அவள் ஏது சொல்வாளோ அம்மா? நான் ஏகி போற தாசி மாலை சண்டால தெய்வமே. தாசி எனக்கு சம்மதம் கொடுப்பாளோ கொடுக்க மாட்டாளோ என்று என் மனம் அச்சப்படுகிறது.
சரிதான்.
ஆனாலும் நான் அப்படி அவள் மனைக்கு சென்று விட்டால் என்னை வாவென்று அழைப்பாளோ?
ஆமா
அந்த தாசி அவள் எனக்கு வரவேற்பு தருவாளோ? என்னை வாவென்று அழைப்பாளோ, வரவேற்பு தருவாளோ? என்னாலும் என் நீ அம்மா என் மனம் புண்ணுவேன். அதோ தாசிகள் வாழும்படியான வீதி இதுதான்.
ஆமாம்.
இதுதான் காசி மாநகரத்துல திருமஞ்சன கோபுர வீதி.
வீதி.
அதோ பார்த்தாயா, அறிவிப்பு பலகை எழுதியிருக்கிறது கங்காதாசியினுடைய மனை என்று.
ஆமாம் ஆமாம்.
இது கங்காதாசி வீடு. ஆயிரம் தான் நேரா போய் தாசி இடத்துல என் கணவரோடு நீ இணங்க வேண்டும் என்று சொன்னார்.
சரிதான். சொன்னால்
அவருக்கு இருக்கிற வியாதிக்கு எந்த பெண்ணும் கிட்ட வர அஞ்சுவார்.
மனம் ஒப்ப மாட்டார்.
மாட்டா.
ஆனா இந்த தாசி என்னை பார்த்து பரிதாபம் கொண்டு
ஆஹா.
கொண்டு
என் கணவரோடு சேருவதற்கு சம்மதம் கொடுக்கணும்.
ஆஹா.
ஆமாம்.
அதுக்கு என்ன வழி தெரியுமா?
யாது?
காலையிலே எழுந்து, அது சூரியன் உதயாதி நேரம் ஆகிவிட்டது.
ஆமாம்.
இந்த வீட்டுல அந்த தாசி என்னென்ன வேலைகள் செய்வாளோ அந்த வேலையை நாம் செய்தால் பெண்ணுக்கு பெண் மனம் இறங்குவாள்.
செய்வாளோ செய்தால் ஆமாம்
ஆமா.
என்னை இறக்கப்பட்டு யார் என்று கேட்பாள்.
ஆமாம்.
அதனால காலையில முதல் வேலை என்ன?
வாசலுக்கு முத்தம் தெளிக்க வேண்டும், சாணி போடணும்.
வெளியே வந்து
முற்றம் தெளிக்க வேண்டும்.
ஆமாம்.
போய் கோலம் போடணும்.
தெளிக்கலாமா?
ஆ.
ஐயா நானோ எனக்கு உண்டு என் மாமதி குலைந்து, அம்மா நானோ எனக்கு உண்டு என் மானோ மதி குலைந்து, சாணம் தெளிக்கலாகினேன் பராபரனே, சாணம் தெளிக்கலாகினேன், நான் சாணம் தெளிக்கலாகினேன் பராபரனே, பெருக்கல்லாகினேன். ஐயா, காலையில எழுந்து என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ சாணம் தெளித்து முற்றத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து அதோ கோலமிட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அம்மா எழுந்து வர்ற சத்தம் கேட்குது.
ஆ
என்னை ஏறெடுத்து பார்ப்பாரா என்று பார்க்கலாம்.
பாடுறா.
வாடங்க வாங்க வாங்க.
ஆ ஏன் இப்படிதான் கேட்குது?
கூப்பிடுறவனுக்கு காதை கேட்கறேன் உங்களுக்கு. அதுக்கு இல்ல
ஆ
என் வீட்டு வாசல்ல, அதுக்கு இல்ல என் வீட்டு வாசல்ல யாரோ சாணம் வச்சுக்கிறாங்க, பெருக்கிறாங்க, கோலம் போட்டுக்கிறாங்க, யாரும் தெரியல.
என்ன அது? ஆ ஆ கோலம் போட்டுக்கிறாங்க.
நான் கோழி கூட ஆள் வைக்கிறேன், உன் பொண்டாட்டி கூட வருவான்னு பார்த்தேன், அவன் தான் வரல.
தெரியல. என் மட்டும் என் தம்பி விட்டு போட்டான் வெளியே.
சரி சரி, யார் இந்த வேலை செய்யணுமோ நம்ம அதான் தூக்குற மாதிரி நடிச்சுன்னு அவங்க.
ஆமாம்.
ஐயா, என் நிலையை பார்த்தீர்களா?
ஆ
ஒரு வார காலமா நான் வந்து இந்த தாசி வீட்டில் எல்லா பணிவிடை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா. சரிதான்.
ஆனா இந்த ஒரு வாரத்துல ஒரு நாள் கூட அந்த அம்மா என் முகத்தை ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
ஆமாம்.
இந்த வேலைகளை முடித்துவிட்டு என் கணவரிடத்திலே சென்றால் என்னை அடித்து உதைத்து சம்மதம் பெற்று வரவில்லையா என்று துன்புறுத்துகிறார்.
ஆமா.
அதனால என் மானத்திற்காகவும் நான் பிறந்த நாட்டை நிலைத்து பார்க்க இந்த வேலையெல்லாம் வெறுத்து விட்டால் அந்த பெண்ணிடத்திலே சம்மதம் வாங்க முடியாது.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதனால மானமே குலைந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கும் இந்த வேலையை செய்யலாம்.
ஆ ஆ ஆமா.
எனக்கு நேர்ந்த விதி வசத்தால் என் தம்பிளைக்கும் மலர்கரத்தால் ஊட்டி பெருக்கல்லாகினேன் பராபரனே ஊட்டி பெரு.
அம்மா அடி அடி அம்மா அம்மா நீ யாரம்மா தாயே, வீட்டு வேலை செய்வதாயே.
கையை விட்டாதான் கையை ஒண்ணு ஒண்ணா
எந்த ஊரு? நான் வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கல, நீ ஏன் வந்து எப்படி வீட்டு வேலை செய்யறிய?
உன்னுடைய வீட்டிலே வந்து நீங்கள் செய்யும்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
என்ன காரணம்?
அம்மா, முதல்ல உங்களுடைய பாதத்திற்கு நான் சரணாகதி தாயே.
அம்மா உன்னை பார்த்தா மாதிரி
கண்ணெல்லாம் போடுறான் தேவடியா பையன்.
எந்த பாவியவா யார் என்று கேட்கிறீர்கள்?
ஆமா
அம்மா, அந்த நிடதாபுரி பட்டானோ என் ஊரு.
அவங்க வாய பார்த்தான் போ.
அம்மா, தையல் நாளாங்க நீ என் பேரு. நிடதமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான நலச்சக்கரவர்த்தியாருக்கும் தமிழேந்தி அம்மையருக்கும் தவத்தால் பிறந்த பிள்ளை என்னை நாங்கண்ணி என்பார்கள்.
சரி.
எம்மா ஏன் நான் மேக்கப் பண்ணி உட்காந்து கிடந்து?
விதியின் வசத்தினாலேயே நைமசாரண்ய வாசகளிலே பெரியோராக இருக்கும்படியான மௌக்கல்ய மகாமுனிவரை நான் திருமணம் செய்வதாக நேர்ந்து விட்டது.
சரி.
அப்படி திருமணம் செய்து சிலது காலம் நாங்கள் கானகத்திலே வாசம் செய்து கொண்டு வந்தோம். அப்படி வந்திருக்கிற போது என் மன்னவருக்கு ஒரு வியாதி ஏற்பட்டு விட்டது.
சரி.
அந்த வியாதியை போக்க வேண்டுமே ஆனால் ஒரு நாடு ராஜ்யத்தை அடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காசி மாநகரத்திற்கு வந்தோம்.
சரி.
வந்த இடத்திலே காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தின் சபா மண்டபத்திலே என் மன்னவரை உறங்கச் செய்துவிட்டு நான் பிச்சை ஏந்துவதற்கு சென்று விட்டேன்.
சரி.
அப்படி சென்ற போது நீங்கள் வந்து அங்கு பரதநாட்டியம் ஆடியதை என் மன்னவர் கண்ணால் பார்த்து விட்டார்.
கண்ணால பார்த்தாரா?
ஆமாம்மா.
அதனால
இப்ப நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேனே, எதுக்காக வந்தேன்?
எதுக்கு?
என் மன்னவராசையால் மாது நான் இங்கு வந்தேன். நீங்கள் என்ன சொல்வீரோ என்று ஏங்கி பரிதவித்தேன். அப்படி சபா மண்டபத்திலே நீங்கள் நாட்டியம் ஆடியதை கண்ணால் கண்ட என் கணவர் உங்களோடு ஒரு நாள் இணங்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்.
கண்ணால் பார்த்த உன் கணவர்
என்ன அப்படி பார்க்குற?
அவங்க வீட்டுக்காரன் வந்து யாரும் ஏகட்ட சேரணுமாம்மா?
ஏன் வந்தா ஐயா?
ஏன்டி பொம்பளைக்கு பொம்பளை எவன் செய்யற வேலை இது?
ஆ ஆ
ஏங்கன்னா நம்ம வீட்டுக்காரனை கொண்டு போயிட்டு வேற ஒரு பொண்ணு கிட்ட விட்டுட்டு மன மாதிரி உட்காந்துக்கலாமா?
ஆ ஒரு வாரமா எம்மா லோல் போட்டு போவோம் வாசல்ல.
நீங்க சொல்றது நியாயம்தான்மா.
அதுக்காக
அரிசி கடன் கொடுத்தாலும் ஆம்படியான் கடன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனா என் மனசு ஒத்து ஆம்படியானிய உனக்கு கடனா கொடுக்க வந்திருக்கிறேனே, அது என்ன காரணம் தெரியுமா?
ஆ
என்ன
என் கணவருக்கு என்ன ஆசைப்படுகிறாரோ அதை இது நாள் வரைக்கும் நான் இல்லைங்காத செய்து கொண்டு வருகிறேன்.
நிறைவேற்றக்கூடிய பழக்கம்
எனக்கு.
அது வந்து சும்மா கிடையாது. ஊம்பட மாதிரி அன்னைக்கு சத்தியம் பண்ணுனேன்.
உனக்கு உனக்கு சரி, பரவாயில்ல.
ஆமாம்மா. அதனால உங்க மேல ஆசைப்பட்டுட்டாரு. எனக்காக கொஞ்சம் மனம் இறங்கி என் கணவரோடு ஒரு நாள் சேருங்கள் ஐயா.
சரி, அவர் அழகா இருப்பாரா?
யாரு?
அவரு
அழகியார ஆட்டோ 16 கண்ணு வேணும்.
அதுதானே வில்லங்கம். என் புருஷன் அழகா இருப்பாரான்னு கேக்குறீங்க.
அதான் வில்லங்கம்மா. என்ன வில்லங்கம்? ஆ
எம்மா, என் புருஷனுடைய அழகை நான் சொல்வதற்கு முன்பாக உன் வீட்டுல இவ்வளவு நாளா ஒரு வாரமா உன் வீட்டு வேலையெல்லாம் நான் செஞ்சனே, நான் எது கேட்டாலும் தர்றதுக்கு தடை இல்லைன்னு ஒரு சத்தியம் கொடுங்க.
ஆ ஆ
கேட்ட ஒரு ஆ
ஆ சத்தியமா தர இல்லை சொல்ல மாட்டோம்.
இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. என் வீட்டுக்காரர் அழகை தானே கேட்டீங்க.
ஆமா.
இந்த உலகத்துல இருக்கிற வியாதியிலே பெருத்த வியாதி வெண்குஷ்டம். அந்த வெண்குஷ்டம் பிடித்து உடம்பெல்லாம் சல்லடை கன்றாக காயங்கள் உண்டாகி ரத்தமும் சீக்களும் புழுக்களும் இருந்து கொண்டிருக்கும். அதான் என் புருஷன் அழகு.
அப்பேற்பட்ட உன்னுடைய கனவை என்ன பார்த்து ஆசைப்பட்டார்.
ஆமா.
உன் கூட வந்து படுக்கணுமா பக்கத்துல?
சரி, நான் சத்தியம் பண்ணிட்ட சத்தியத்தை பேரப்படாது.
ஆமாம்மா.
நீ சீக்கிரம் சென்று உன் வீட்டுக்காரன் ஓட.
ஆ சரி உட்காருங்க, நான் வந்துடுறேன்.